ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ரேஷன் அரிசியை நல்லா கடை அரிசி மாதிரி மெல்லிசாக சமைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அரிசி எடுத்துக்கலாங்க. எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நம்ம வந்து எப்போவுமே ரேஷன் அரிசி சமைக்கும் போது என்ன பண்ணுவோம், ரொம்ப நேரம் ஊற வச்சு அதை கழுவி தான் சமைப்போம். அந்த மாதிரி சமைச்சா தான் சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் நம்ம ஊற வைக்கிறது. அதோடு அதில் இருக்க அழுக்குகளெல்லாம் போகிறதுக்காகவும் தான். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு அரிசி எடுத்துட்டேன். அரிசி எடுத்துகிட்டு இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற வைக்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், தூசி இந்த மாதிரி கருப்பு கருப்பு அந்த அரிசி வந்து ஒன்று ஒன்று வந்து பூச்சி அடிச்சிருந்ததெல்லாம் அதெல்லாம் மேலே கூட வந்துடும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து புளி வந்து சாம்பாருக்காக ஊற வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறட்டும். ஊறின அப்புறமா நம்ம வந்து இதை சமைக்கலாம். ஒரு 2 மணி நேரம் போல் ஊற வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாதம். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்து ஊற வைக்கிறேன். அப்போ தான் நம்ம கழுவுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். 2 மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கும். ஒரு ஒரு அரிசி வந்து இந்த பூச்சி அடித்த மாதிரியெல்லாம் இருந்தால் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம கழுவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றினோம்னா மேலாக்க அது வந்துடும். இப்போ நல்லா இந்த மாதிரி கையில் நல்லா கழுவிக்கணும். ஒரு 4-5 தடவை போல் நம்ம தண்ணி ஊற்றி கழுவுனோம்னா இந்த பிசு பிசுப்பு தன்மை மொத்தமாக போயிடும். பாருங்கள் எவ்வளோ பிசு பிசுன்னு இருக்குது. இப்போ இதை நான் கழுவி கொண்டு வந்துடுறேன். இந்த 1-2 அரிசி வந்து இருந்தால் அதெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி இந்த பூச்சி அடித்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக தெரியும் பாருங்கள். அழுத்தினோம்னா அதுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி அரிசியை கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 போல் மேலே நிற்கிது. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா கழுவுன அப்புறமா இதில் இந்த தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வேறு தண்ணி ஊற்றி இதை அப்படியே தூக்கி நம்ம அடுப்பு மேலே வச்சிடலாம். நான் வந்து ஒரு கிண்ண அளவுக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் அப்படியே உடனே வந்து சூடாயிரும் தண்ணினால வச்சுருக்கேன். நீங்கள் அதிகமாக சமைக்கும்போது ஒலையை காஞ்ச அப்புறமா வந்து அரிசி போடுங்க. இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா சாதம் வேக விடணும். சாதம் வந்து முக்கால் பாகம் வெந்த அப்புறமா பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறினதுனால சாதம் வந்து சீக்கிரமாக வெந்துருச்சு. அதோட பார்த்தீங்கனால தெரியும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போ இது முக்கால் பாகம் வெந்துருச்சு. முக்கால் பாகம் வெடித்த அப்புறமா இதை வடிச்சுக்கணும். வடிச்சிட்டு அதில் சுடுதண்ணியை ஊற்றிக்கணும். சுடுதண்ணியை ஊற்றி இப்போ மறுபடியும் இதை அடுப்பு மேலே வச்சு கொதிக்க வைக்கலாம். ஞாபகம் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், சுடுதண்ணி தான் ஊற்றணும். ஏன்னா அப்போ தான் சாதம் வந்து ஏற்கனவே வெந்திருக்கு. நம்ம அந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு தண்ணி ஊற்றும் போது சூடாக இருந்தால் தான் கரெக்டான வேக ஆரம்பிச்சிடும். பாருங்கள் உடனே கொதிக்க ஆரம்பிக்குது. பச்சை தண்ணியை ஊற்றினோம்னா அது ரொம்ப ஊறி ஊறி மறுபடியும் வேகும். அப்போ வந்து சாதம் அந்த அளவுக்கு மெல்லிசாக வராது. இப்போ நல்லா வெந்துருச்சு சாதம். முக்கால் பாகம் வந்து இந்த மாதிரி வெந்துருச்சு. உங்களுக்கு சாதம் வந்து தனித்தனியாக ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொழ கொழன்னு வேக வச்சு சாப்பிட்றது பிடிக்கும். அந்த மாதிரி கொழ கொழன்னு வேக வச்சு சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இதில் வந்து ஒரு 2 ட்ராப் எண்ணெய், ஒரு ஸ்பூன் எலுமிச்சை பழ சாறு சேர்த்திங்கன்னா கொழ கொழன்னு வேக வச்சாலுமே சாதம் வந்து தனித்தனியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு நார்மலாக இருந்தால் பிடிக்கும்னா அப்படியே வந்து நீங்கள் இந்த வெடிச்சிக்கலாம். பாருங்கள், வெடித்த அப்புறமா சாதம் எவ்வளோ சூப்பராக இருக்குது, பள பளன்னு.
இந்த கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் சாதம் வந்து நல்ல பளபளன்னு இருக்குங்க. நான் இதில் லாஸ்ட்டில் வந்து அப்படியே வந்து ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், ஃப்ளாஷ் போடாமல். இப்போ இதில் லைட் போட்டு செய்கிறதுனால உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இப்போ பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சாதம் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.